Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான அறுவடை தாங்க பார்க்க போகிறோம். புடலங்க பாருங்கள், பந்தல் ஃபுல்லாக அப்படி கொத்து கொத்தாக காய்ச்சி தொங்கிட்டு இருக்கு. நீல நீளமாகவும் இருக்குது, ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்குங்க. இந்த புடலங்காய் பார்த்திங்கன்னா கீழே தரைத்தளத்துலேருந்து வந்திருக்கு. மாடியில் போட்ட புடலங்காவில் அந்த அளவுக்கு வளர்ச்சி இல்லைங்க. கீழே ஒரே ஒரு புடலங்காய் செடி நட்டு இருந்தேன். அது பார்த்திங்கன்னா ரெண்டு மாடி ஃபுல்லாகவும் படர்ந்து மேலே ஏறி அது பந்தல் ஃபுல்லாக படர்ந்து காய்கள் நிறைய கொடுத்துக்கிட்டே இருக்குங்க. இதுக்கு மெயின்டெனன்ஸ் பார்த்திங்கன்னா எதுவுமே கிடையாதுங்க. தரையில் வச்ச ஒரே ஒரு காரணத்தினால இது பாருங்களேன், ரெண்டு மாடி ஃபுல்லாகவும் செவுரு ஃபுல்லாக படர்ந்துருக்கு. இது வீடியோவில் பார்க்குறதுக்கு கொஞ்சம் சின்னதாக தெரியுது, ஆனால் நேரில் பார்த்திங்கன்னா செவுரே தெரியாத அளவுக்கு ஃபுல்லாக படர்ந்துருக்குங்க. இதுக்கு எப்போவாவது மாடி தோட்டத்துக்கு தண்ணி விடும்போது உரம் கொடுக்கும்போது நான் சேர்த்து கொடுக்கறது தான். இதுக்காக நான் ஸ்பெஷல் கேர் எதுவுமே எடுத்ததில்லை. புளிச்ச மோர் தாங்க அடிக்கடிக்கு கொடுப்பேன், பஞ்சகவ்யம் கொடுப்பேன், அவ்வளோதாங்க. காய்கள் பார்த்திங்கன்னா அப்படியே நீல நீளமாக திரட்சியாக இருக்குது. இந்த ரெண்டு மாடி ஃபுல்லாக ஏறி வந்து மேலே அவரைக்காக்காக போட்டிருக்க கொடியில் ஃபுல்லாக படர்ந்து காய்ச்சிக்கிட்டு இருக்கு. இதில் 4 காய் மட்டும் நல்லா தேர்ச்சியாக இருக்குது. சரி பழுத்துற போகுது அப்படின்னு சொல்லிட்டு அதை மட்டும் பறிச்சுட்டேங்க. அவரைக்காய் பார்த்திங்கன்னா நிறையவே பிஞ்சு விட்டுருக்கு, கொத்து கொத்தாக இருக்குது. ஆனால் அஸ்வினி பூச்சோட தாக்குதல் நிறையவே இருக்குங்க. எதுவுமே பறிக்க முடியல. அதில் நல்லா இருந்தது வரைக்கும் கொஞ்சமாக பறித்து எடுத்துக்கிட்டே இங்கே பாருங்களேன், கொத்தில் அவரைக்காய் அப்படியே ஃபுல்லாகவும் அஸ்வினி பூச்சி தாக்கி காயை யூஸ் பண்ண முடியாத அளவுக்கு இருக்குது. இதை பறிக்க கூட முடியலைங்க, அந்த அளவுக்கு பூச்சி வந்து கையிலெல்லாம் பிசு பிசுப்பாக ஒட்டிக்குது. சரி கொஞ்சம் பஞ்சகவ்யம் தெளிக்கலாம் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கேன். அதுக்கப்புறமா தான் எப்படி வருதுன்னு பார்க்கணும். ஆனால் பந்தல் ஃபுல்லாகவும் அவரைக்கொடி படர்ந்து சூப்பராக இருக்குது. பூக்களும் நிறைய வச்சுருக்கு, பிஞ்சும் நிறைய வச்சுருக்குங்க. அதுக்கும் நான் மெயின்டெனன்ஸ்ன்னு எதுவும் ரொம்ப பெருசாக பண்ணதில்லை. பஞ்சகவ்யம் மோர் மட்டும்தான் எப்பவுமே ரெகுலராக கொடுத்துட்ருப்பேங்க. மூக்குத்தி அவரை போன வாரம் 1/4 கிலோவுக்கு மேலேயே காய்ச்சிருந்தது. இந்த வாரமும் கொஞ்சம் இருக்குது, அதையும் பறிச்சுக்கலாம். இது கொடியை விட இந்த மாதிரி கொம்பு பிடிச்சி தாங்க சூப்பராக இருக்குது. இந்த ஒரு கொம்புலேயே எனக்கு 1/4 கிலோ கிடச்சிருந்தது. இது பாருங்கள், சிறுகு அவரை முதல் முறையை நான் இப்போ தான் பார்க்குறேன், பயிர் பண்ணவும் செய்கிறேன். இதுக்கும் பெருசாக மெயின்டெனன்ஸ்ன்னு எதுவுமே நான் இது வரைக்கும் பண்ணதே இல்லை. பஞ்சகவ்யம் மோர், புளிச்ச மோர், இது ரெண்டு தாங்க கொடுத்துருக்கேன். அடுத்ததை நம்ம கத்திரிக்காய் அறுவடை பண்ணிக்கலாம். கத்திரிக்காய் பார்த்திங்கன்னா சூப்பராக குண்டு குண்டாக வந்திருக்கு. செடியும் நல்லாவே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. நான் லாஸ்ட் டைம் சொன்னேன் இல்லைங்களா, எறும்பு தொல்லை அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, இலைப்பேனும் அதிகமாக இருக்குதுன்னு சொன்னேன். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கடையில் விற்கிற இந்த எறும்பு பவுடர் வாங்கி இலைகளுக்கு அடியில் போட்டு விட்டேங்க. அதுக்கப்புறம் இந்த தொல்லையே இல்லை, சூப்பராக இருக்குது. இது பாருங்கள், பச்சை பொன்னாங்கண்ணி கீரை ஒரு சின்ன பேக்கில் தான் வச்சுருக்கேன். நல்லாவே தழைச்சி வந்திருக்கு. பூச்சி தாக்குதல் எதுவுமே இல்லை. அதனால சரி பறிச்சிடலாம், இன்னும் கொஞ்ச நாள் போனால் பூச்சி அடிச்சிடணும்னு அதையும் கட் பண்ணிட்டேன். சிகப்பு பொன்னாங்கண்ணி கீரை பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குங்க. மாடிக்கு வந்தாலே நான் இந்த கீரையை மட்டுமே 5 நிமிஷத்துக்கு மேலே உட்காந்து ரசிச்சுட்டு இருப்பேன். அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இலைகள்லாம் நல்லா பெருசாக இருக்கும். பூச்சி தாக்குதல்லாம் எதுவுமே இல்லை. கட் பண்ணும் போதே நான் கத்திரி வச்சு தான் கட் பண்ணலாம்னு நினச்சேன். ஆனால் கையில் கட் பண்ணும்போதே அவ்வளோ அளவுக்கு சாஃப்டாக இருந்துச்சுங்க.
இதை வந்து நம்ம கீரை கிள்ளுற மாதிரி கிள்ள வேண்டியதே இல்லை, அப்படியே கட் பண்ணி பொரியல் பண்ணலாம். காம்பெல்லாம் பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு எலசாகவும் சூப்பராகவும் இருந்தது. எப்போவுமே பொன்னாங்கண்ணி கீரை நான் கிள்ளும் போது அந்த காம்பெல்லாம் தடுசாக இருக்கும், போட்டுட்டு கீரை மட்டும்தான் எடுத்து செய்வேன். இந்த முறை காம்போடவே கட் பண்ணி செய்யலாம், அந்த அளவுக்கு ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. இது பார்த்திங்கன்னா 100 ரூபாய்க்கு ஆன்லைனில் வாங்கின சாமந்தி நல்லா தழைச்சி வந்திருக்கு. ஒரு 5 செடி மட்டும் போயிடுச்சு. ரெயின் லில்லியும் ஒன்றே ஒன்று பூத்துருக்குங்க. இன்றைக்கி நாம் என்னெல்லாம் அறுவடை பண்ணியிருக்கோம்னு பார்க்கலாம். 4 புடலங்காய், கத்திரிக்காய், அவரைக்காய் பண்ணியிருக்கோம். மூக்குத்தி அவரையும் கொஞ்சம் இருந்தது. தக்காளி எப்பவும் போல் சொதப்பல் தான், குட்டி குட்டியாக போயிடுச்சு. அதுவும் ஒரு 2-3 இருந்தது, அதையும் பறிச்சுக்கிட்டேங்க. இதோடு சேர்த்து பச்சை பொன்னாங்கண்ணி கீரை, சிவப்பு பொன்னாங்கண்ணி கீரை ரெண்டுமே அறுவடை பண்ணியாச்சுங்க. இன்றைக்கி நம்மளோட தோட்டத்துலேருந்து பண்ண அறுவடை இதுதாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களுடைய எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.